Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு டிஃபன் ஐட்டம், அரிசி உப்புமா கொழுக்கட்டை. அதாவது நம்ம சாப்பிட்ற அரிசி பச்சரிசி. அதாவது நாங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணுறோம், நீங்கள் புழுங்கரிசியே இது பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சொற்ப இன்க்ரீடியன்ஸ். அதாவது வீட்டில் இருக்கிறதே தேங்காய் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும், தாளிக்கிற ஜாமான் அவ்வளோதான், அரிசி. இதோடு வந்து கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு சேர்த்து ஊற வைக்க போகிறோம். ஒரு 1.5 கிளாஸ் அளவு எடுத்துக்கலாம். சாப்பாட்டு பச்சரிசி, பொன்னி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன் நான். இதுக்கு இட்லி அரிசி இல்லை மாவு பச்சரிசி எதில் வேணாலும் பண்ணலாம். நான் இப்போ வந்து பச்சரிசியில் தான் பண்ணணும் எல்லாமே. நாங்கள் பச்சரிசி தான் சாப்பிடுவோம் ஆப்வியஸ்லி, அதனால் நான் அந்த பச்சரிசியவே யூஸ் பண்ணுறேன். நான் 1.5 கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ மெம்பர்ஸ்க்கு நீங்கள் சமைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே இருக்குது
எடுத்து வச்சுட்டு மறந்துட்டீங்களா?
ஒரு அரை கிளாஸ் அளவு தனியாக ஊற வச்சுருவோம். இது வந்து சும்மா கொஞ்சமாக இது என்ன பண்ண போகிறோம்னா, இதை மட்டும்தான் நம்ம அரைக்க போகிறோம். ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. உப்புமா செய்ய போகிறீங்க அப்படின்னா, டிஃபன் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி இது பண்ணிக்கிட்டீங்கன்னா குயிக்காக தாளித்து கிளறி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டா போதும். ஹெல்த்தியான டிஃபன் சூப்பராக ரெடியாகும். இதுக்கு ஒரு வந்து புதினா சட்னியோ இல்லை கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த கடலை பருப்பு இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு சூப்பராக டிஃபன் கொழுக்கட்டை பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா 3 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாம்.
என்ன பண்ணுறீங்க?
தூசி இருக்கான்னு பார்த்தே செக் பண்ணு. இது நல்ல தண்ணி தானே, அதனால தான் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆமாம், இங்கே இந்த கடலைப்பருப்பை வந்து நம்ம இதோடு அரைக்க போகிறது கிடையாது. நம்ம இந்த இதில் சேர்க்க போகிறோம் நம்ம கிளறும் போது. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
நம்ம கொஞ்சம் தாளித்து தண்ணி விட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து நான் ஏன் ஊற வச்சேன்னா, தாளிக்கும் போது போடலாம். ஆனால் அது வந்து நம்ம தாளித்தது வந்து நம்ம எப்படியும் ஒரு 10 நிமிஷம் தான் வேக வைப்போம் கொழுக்கட்டையை. அப்படின்னும் போது அது வேகாது, கொஞ்சம் வறுபட்டுரும், நல்லா வறுபட்டுரும். இருந்தாலும் இப்படி வெந்ததோடு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா, அதாவது நல்லா ஊறி இருந்ததுன்னா இது நல்லா வெந்து போயிடும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
இங்கே பக்கத்துலேயே நல்லெண்ணெய் இருக்குமே.
அதை ரீஸ்டாக் பண்ணி வைக்க மறந்துட்டேன். சுவாமிக்கு எடுப்போம்ல, தனியாக தானே வச்சுருக்கேன், அதான் பத்தாது.
ஆ.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து 1 ஸ்பூன் கடுகும் 1.5 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து இட்லி அந்த இட்லி பாத்திரத்தில் தானே வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ப்ரீ ஹீட்டை பண்ணி வச்சுருக்கேன். டக்குன்னு வச்ச உடனே வெந்துடும். அதுக்காக இட்லிக்கு பண்ணுற மாதிரி.
இட்லிக்கு பண்ணுற மாதிரியே.
ஆமாம், ஒரு உரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 மிளகா வத்தல்.
அந்த குச்சியோட போடுறீங்க.
நல்லா தான் இருக்கும். குச்சியும் எடுத்துகிட்டு போடலாம். ஏன்னா நமக்கு சப்போஸ் கொழுக்கட்டை பிடிக்கும் போது பிடிக்க வரலைன்னா என்ன பண்ணுறது? கருவேப்பிலை. பெருங்காயம் போட்டாச்சு. இது நல்லா இது பண்ணி வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த கடலைப்பருப்பு நம்ம ஊற வச்சோம்ல, இந்த கடலை துருவி வச்சுக்க தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டை வதக்க போகிறோம், அதாவது கிளற போகிறோம்ல மாவை, அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த மாவுக்கு இந்த கொழுக்கட்டைக்கு தகுந்த மாதிரி உப்பு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மாவை போட்டு நல்லா கிளறிடுவோம். கிளறிட்டு ஒரு 5-10 நிமிஷம் ஆற வச்சுட்டு தண்ணி தொட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வைக்க போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு தொட்டுக்கவே எதுவுமே தேவையில்லை, இதுவே சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம். இதுக்கு நான் ஒரு 3 கிளாஸ் 3.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன் நான். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம இதை போட்டு கிளற போகிறோம். நான் மிக்சியிலேருந்து இதில் மாற்றிட்டேன்.
ம், நல்லா இருக்கு வாசனை.
வாசனை தானே முக்கியம். ஃபஸ்ட்டு வாசனையை வச்சே இந்த டிஷ்ஷு வந்து நல்லாயிருக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம். கடலைப்பருப்பு தெரியுதா?
ம்.
நான் தண்ணி வந்து அளவாக தான் வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம மாவு அரைக்கும் போது மாவு அந்த அரிசியிலையும் ஊறின அரிசி ஊறி தண்ணியை உறிஞ்சிருக்கும் சக் பண்ணி, இப்போ அதுவும் கரெக்டாக இருக்கும். 1.5 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் நான்.
ஓ, திக்காயிடுச்சு.
கரெக்டாக தான் இருக்குது. வேணும்னா சப்போஸ் தண்ணி பத்தலை, 3.5 கிளாஸ் பத்தலை, 1.5 கிளாஸ்க்குன்னா ஒரு 2 கிளாஸ் தனியாகவே வெந்நீர் மாதிரி வச்சுக்கோங்க. வெந்நீரை கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நீங்கள் கிளறினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 4 கிளாஸ் தண்ணியே போதும். இது வந்து இப்படியே நல்லா கிளறியாச்சு. ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
மூடி போட்டு வச்சிடணும்.
மூடி போட்டே வச்சுருங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேனுக்கு அடியில் கொஞ்சம் ஆற வச்சு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். சூடாக தான் இருக்குது. தண்ணி தொட்டு தொட்டு கொழுக்கட்டை மாதிரி ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறிப்போம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். கொதிக்குது.
ஐ, அழகா இருக்கு.
உருண்டையாகவும் நமக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ. இடுக்கி ஒழுங்கா பிடிக்கல, அதான்
எவ்வளோ வேர்த்து கொட்டிருச்சு இது பண்றதுக்குள்ள.
சூடாக இருக்குல்ல, அதான் அது வேகட்டும். அதுக்கப்புறம் காட்டுறேன். மிச்சத்தையும் வச்சிருவோம். அந்த மூடி விழுந்த அதிர்ச்சியில் அடுப்பே ஆஃப் ஆயிடுச்சு. அந்த மிளகாவோட இதுதான் அப்படி கலர்
ம்.
மிளகா ஊறி இந்த உருண்டையெல்லாம் இது இறங்கிடுச்சு.
வாவ்.
ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். கையில் ஜலத்தை தொட்டுட்டு, கை ஈரமாக இருக்குது, தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாது,
ம். ம்.
கொதிக்குது. இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
அதுக்குள்ளேயுமா?
ஒன்று சாம்பிள் அவர்க்க ஆவி பறக்குது பாரு.
சர்வே. ம், தெரியுது தெரியுது. உங்கள் சாரி கலர் பேக்ரவுண்டில் தான் அது நல்லா தெரியுது.
ஓ,
<laughs> சர்வ் கூட இன்னும் பண்ணலை, அதுக்கெல்லாம் டேஸ்ட் பார்க்குறான் பாரு.
சூடாக சாப்பிட்றதுலேயே ஒரு மஜா. எனக்கு ஆறி சாப்பிட்டாலாம் பிடிக்கவே பிடிக்கும். சூடாக சூடாக தான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Serve பண்ணுறதுக்கு கொதிக்குது. இந்த சூப்பரான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். கடலைப்பருப்புலாம் சூப்பராக வெந்திருக்கு. நான் ஒன்று டேஸ்ட் பார்த்தேன்ல, அதில் சூப்பராக.
ம். ம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும்.
ம்.
சூப்பராக வெந்திருக்கு.